To someone right away, please. You.
Wait, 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 wait.
Okay.
இந்தியாவில் லார்ஜஸ்ட் ஸ்போக்கன் லாங்குவேஜ் ஹிந்தி. அதுக்கப்புறம் எந்த பாஷை தெரியுமா?
Tamil.
Telugu. மூணாவது தான் தமிழ். நான் தெலுங்கு. டெபுடேஷன்ல தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் கத்திக்கிட்டு இவ்வளோ நல்லா பேசுறேன். ஆனா நீ தஞ்சாவூரோ இங்கிலீஷ்ல தான் பேசுற, பின்ன அப்படியே தமிழ் வாழும்.
உங்களை மாதிரி தெலுங்குக்காரங்க யாராவது வந்து வாழ வைப்பாங்க, விடுங்களேன். லுக், நான் உங்களை விட ஹையர் ரேங்க், உங்களை விட உயர் அதிகாரிங்க யார்கிட்டயாவது பேசணும். தமிழ் ஆர்வமும் இருக்கணும், அட் the same time கொஞ்சம் விஞ்ஞானமும் தெரிஞ்சிருக்கணுங்க.
அப்படி என்ன மிஸ்டர் அப்துல் கலாமுக்கு ஃபோன் போட்டு கொடுக்கட்டுமா?
Well, if you can pull it up.
Scientist நான் கொடுக்க, நானே உயர் அதிகாரி, எனக்கும் மேல போகணும்னா சொர்க்கம் தான் இருக்குது. Simply answer my questions. நீ தான் இந்த கேங்குக்கு தலைவனா, இல்லை வேற ஏதாவது ஏஜென்சிக்கு வேலை பார்க்குறிய? எந்த ஏஜென்சி? லஷ்கர் தொய்பா, அல் கைடா, இல்லை உல்ஃபானா? ஹைதராபாத் கோல் என்ன தெரியுமா? சொல்றேன். போலீஸ் லாட்டி இருக்குதுல்ல, அதை உன் உடம்புக்குள்ளே விட்டுட்டு ஒரு 6 இன்ச்சஸ் மாத்திரம் வெளியில விட்டுட்டு தட்டி தட்டி கேட்டா நிஜத்தோட சேர்த்தி உள்ள இருக்கிற எல்லா மேட்டரும் வெளியே வந்துடும். ரொம்ப திமிரு பண்ணேன்னாக்கா தப்பிச்சு போனான்னு சொல்லி என்கவுண்டர் பண்ணிடுவேன். தமிழ், your matter is in my court. கொடுக்க நான் அடிச்ச என்ன ஆபரேஷன் தியேட்டர்ல ஆரஞ்சு பலவாட்ட ஹைட்ரஸல் எடுப்பாங்க. ஏவன்டாவ்
சார் ப்ளீஸ், நான் நிஜத்தை சொல்லிடுறேன். அந்த பார்சலுக்குள்ள ரொம்ப ஆபத்தான ஒரு பொருள் இருக்கு சார்.
அதுதான் தெரியுமே, சிந்தட்டிக் பயோடெக்னாலஜி. ஒரு சின்ன வயலு உள்ள இருக்கிறது வெளியே வந்தா நாம எல்லாரும் மேல போயிடுவோம், ரைட்?
Well, not exactly. அதுக்கு தான்.